அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதன் தன்னுடைய வளர்ச்சி வாழ்க்கை வரலாற்றிலே முக்கிய புள்ளியாக கருதுவது காலத்தை. காலத்தை எப்படி நாம் கணக்கில் கொள்கிறோம் என்பதிலே அவன் ஆரம்ப காலம் தொடங்கியே ஆர்வம் காட்டி வந்திருக்க வேண்டும். இயற்கையாக பருவமாற்றங்களை ஒருவாறு ஊகித்து உணர்ந்து கொண்டவன் வருடத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வருடம் என்ற கணக்கே வருவதற்கு முன்பாக இது ஒருவித சுழற்சியிலே ஏற்படுவதை அறிந்து கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் வெப்பமாக இருக்கக்கூடிய காலம், குளிர்காலம், மழைக்காலம், நல்ல காற்று வீசும் காலம் என்று பருவமாற்றங்களை கணக்கில் கொண்டு தன்னுடைய வாழ்க்கை முறைகளை அவன் அமைத்து கொண்டிருக்கிறான். இன்றும் கூட நாம் பண்டிகைகள் கொண்டாடும் போது அதிலே செய்யப்படும் விசேஷமான உணவு பதார்த்தங்கள் எல்லாம் மழைக்காலத்திலே வரக்கூடிய பண்டிகைகளுக்கு ஒரு மாதிரி என்றும், குளிர்காலத்திலும் வெப்ப காலத்திலும் வரும் பண்டிகைகளுக்கு வேறு மாதிரியாக என்றெல்லாம் வழக்கம் வைத்திருக்கிறோம். அதனால் பருவமாற்றத்தை உணர்ந்து கொண்ட இவன் காலக்கணக்கை எப்படி நாம் நேர்த்தி செய்து கொள்வது என்று சிந்தித்த போது இயற்கை நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனாகிற இரண்டையும் கணக்கிலே முக்கிய இடத்தில் வைத்துக் கொள்கிறான். அதிலும் சந்திரன் ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் வளர்ந்தும் தேய்ந்தும் போகக்கூடிய கணக்கை முன்னிறுத்தி அவன் ஒரு விதத்தில் நாட்காட்டியை வடிவமைத்த போது சந்திரனை முன்னிறுத்தி ஒரு நாட்காட்டியை கொண்டு வருகிறான். அதில்தான் பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவை ஒரு பட்சமாக கொண்டு, பட்சம் என்று சொன்னாலே ஒரு பக்கம் என்று பொருள். சந்திரன் ஒரு மாதத்தின் இரண்டு பக்கங்களில் பதினைந்து நாட்கள் வளர்ந்தும் பதினைந்து நாட்களும் தேயக்கூடிய தன்மையை அறிந்து கொள்கிறான். இப்படி இருக்கக்கூடிய பதினைந்து பதினைந்துமாய் முப்பது நாட்களை ஒரு மாதமாக கொண்டு அதிலே சந்திரன் பூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய பௌர்ணமியை முன்னிட்டு ஒரு பன்னிரண்டு மாத கணக்கும், அமாவாசையை முன்னிட்டு பன்னிரண்டு மாத கணக்கு என்று இரண்டு வகையாக மாத கணக்குகளை பிரித்துக் கொள்கிறார். இது சந்திரமானம் என்று சொல்லப்படும் சந்திரனை முதன்மைப்படுத்தி அவர் வழியில் வைத்து மாதங்களினுடைய கணக்கீடு. இதேபோல் சூரியனை முன்னிறுத்தி சௌரமானம் என்றொரு கணக்கும் உண்டு. அதிலே சூரியன் வடதிசையிலிருந்து தென்திசைக்கும் தென்திசையிலிருந்து வடதிசைக்குமாய் செல்லக்கூடிய உத்தராயணம் தட்சிணாயனம் ஆகிற காலக்கணக்கை நாம் கணக்கிலே கொள்கிறோம். சூரியன் ஒரு இடத்தில்தான் இருக்கிறார். அவர் வடக்கும் தெற்குமாக நகருவதில்லை. பூமி பந்து சுழல்கிறது. அது சூரியனை சுற்றி வரக்கூடிய கால அளவையிலே பூமியின் வடக்கு பாகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இவைகளெல்லாம் சூரிய ஒளி அதிகமாக கிடைக்கக்கூடியதாய் ஆறு மாதங்களையும், அது தன் சுழற்சியிலே தெற்கு பகுதி சூரியனை நெருங்கி இருக்கக்கூடியதாய் சுழன்று வரும்போது பூமிப்பந்தின் தெற்கு பாகத்திலே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அதிக வெப்பமும் கிடைப்பதாய் இருக்க பார்க்கிறோம்.
இந்தியா போன்று சமமாக ஆறாறு மாதங்களாக பிரித்து கொண்டு சூரிய வெப்பம் கடுமையாகவும் குறைந்துமாய் இருக்கக்கூடிய கால அளவையை வைத்துக்கொண்டு ஆறு மாதம் ஆறு மாதம் என்ற கணக்கிலே பன்னிரண்டு மாதங்களாக கொண்டு ஒரு வருடக்கணக்கை சூரியனோடு நமக்கு ஏற்பட்டிருக்கும் தொடர்பை வைத்தும் பார்க்கிறோம். இந்த விதத்தில் சந்திரனை கொண்டு பார்த்தால் பதினைந்து பதினைந்தாக ஒரு மாதத்தை பிரித்து பன்னிரண்டு மாதங்கள், சூரியனை கணக்கில் வைத்துக் கொண்டு பார்த்தால் ஆறாறு மாதங்களாக வெப்ப மிகுதியை வெப்ப மாற்றத்தை கணக்கில் கொண்டு இரண்டு பகுதியாக பிரித்து என்று பன்னிரண்டு மாதங்களுக்கும் கணக்கை நாம் கொள்கிறோம். பிராச்சீனமாக வழங்கி வரக்கூடிய நாட்காட்டிகளிலே முதன் முன்னம் முன்னூற்றி அறுபது நாட்கள் தான் கணக்கில் இருந்தது. நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படி அதிகபட்சமாக வரக்கூடிய நாளை கணக்கில் சேர்ப்பது மிக பின்னாளில்தான் இந்திய நாட்காட்டி மரபிலே கொண்டு சேர்க்கப்பட்டது. இந்த விதத்தில் இப்படி இருக்கக்கூடிய முப்பது நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்டு ஒரு வருடக்காலம் என்ற கணக்கு சுழற்சியை சூரியமானமாக, அதாவது சௌரமானம் என்றும் சந்திரமானம் என்றும் இரண்டு வகையாக பிரித்து கொண்டு பார்த்து அதன் வழியிலே பன்னிரண்டு மாதங்கள் என்ற ஒரு சுழற்சி முடிவடையும் போது ஒரு வருடக்கணக்கு முடிந்து அடுத்ததாய் ஒரு புதிய வருடம், புதிய முயற்சி, புதிய தொடக்கம் என்ற எண்ணத்திற்குள்ளே வருகிறோம். அதனால்தான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும், இன்னும் சொல்லப்போனால் சற்றேறக்குறைய எல்லா பகுதிகளிலுமே சித்திரை மாதத்தை ஒட்டியே புது வருடக் கணக்கு என்பது புது வருடத்தினுடைய பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை தொடக்கமாய் தமிழகத்திலே நாம் வழங்கி வரக்கூடிய பன்னிரண்டு மாதங்களின் பெயர்கள் கூட அந்தந்த மாதத்தில் பூர்ணமான சந்திரன் பௌர்ணமி திதி எந்த நட்சத்திரத்தோடு வருகிறதோ அந்த பெயர்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சந்திரமானமாக வைத்து பார்க்கப்படும் நாட்காட்டுகளிலே, உதாரணமாக கேரள தேசத்தில் இப்போதும் கூட சந்திரமானமாகத்தான் நாட்காட்டி வழக்கத்தில் உள்ளது. அவர்கள் பன்னிரண்டு மாதங்களுக்குமான ராசி சக்கரத்தை வைத்து அந்தந்த மாதத்தை அழைப்பார்கள். நாம் சித்திரை மாதம் என்று சொல்லுவதை கேரள தேசத்தில் இப்போதும் கூட மேஷ மாதம் என்று அழைப்பார்கள். இரண்டாவது மாதமாக நாம் அறியப்படும் வைகாசி மாதத்தை விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரக்கூடியதால் வைகாசி என்று நாம் அழைக்க, கேரள தேசத்தைச் சேர்ந்தவர்களோ அதை ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷப மாசம் என்று அழைப்பார்கள். இப்படி மேஷம் ரிஷபம் என்று தொடங்கி பன்னிரண்டு ராசி சக்கரங்களை வைத்து சந்திரமானமாக இருக்கக்கூடிய நாட்காட்டியும், சித்திரை வைகாசி என்று நட்சத்திர கணக்கை வைத்து சௌரமானமாயிருக்கும் நாட்காட்டியும், இப்படி பல தளங்களிலே இந்த நாட்காட்டி வடிவமைப்பு என்பது பல்வேறு மாற்றங்களையும் உள்வாங்கிக் கொண்டு ஒரு விதத்தில் பலதும் கலந்த கலவையாகத்தான் இப்போது வழக்கத்திலே நம்மிடையே இருந்து வருகிறது. இந்த நாட்காட்டிகளை கணக்கை எத்தனையோ விதத்திலே நாம் கலந்து கலந்து அனுஷ்டித்து வந்தாலும் கூட வருடத்தினுடைய தொடக்க புள்ளி முதல் நாள் என்பது சித்திரை மாதத்திலிருந்துதான் தொடங்குகிறது என்பதை தொன்று தொட்டு இருந்து வரும் பாரம்பரியம் நமக்கு அறிவுறுத்துகிறது.
சங்க காலத்திலிருந்து இது இருந்து வந்தது என்பதை குறிக்கும் விதமாக ஓரிரு பாடல்கள் நமக்கு வழக்கத்தில் காண்பிக்கப்படுகிறது. இந்த மாத சுழற்சியின் முதல் மாதம், இந்த சுழற்சி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்தாலும் அதனுடைய தொடக்கம் என்பது ஆடு தலை என்று சங்கப்பாடலான நெடுநல்வாடையில் சொல்லப்படுகிறது. ஆடு எனப்படுவது இங்கே மேஷத்தை குறிப்பது. மேஷ மாதம் என்பது சித்திரைத்தான். சித்திரையை தலையாக கொண்டு, அதாவது முதலாக கொண்டு இங்கே வருடக்கணக்கு கொண்டாடுதல் என்பதை சங்கத்தமிழன் வழக்கமாக கொண்டிருந்தான். இது போக பின்னாளில் எழுந்த கல்வெட்டுகளில் கூட சம்வத்சரம் என்று சொல்லி வருடத் தொடக்கத்தை சொல்லும் போதெல்லாம் அது சித்திரையிலிருந்து தொடங்கக்கூடிய அமைப்பை பார்க்கிறோம். இதையும் தாண்டி ஒரு வருடத்தில் இருக்கும் பன்னிரண்டு மாதங்களிலே மூன்று மூன்று மாதங்களாக தொகுத்து ஒவ்வொரு மூன்று மாதங்களும், அதாவது காலாண்டு கணக்கிற்கு ஒரு விசேஷ விழாவாக கோயில்களிலே எடுப்பித்திருக்கிறார்கள். அந்த கணக்கில் பார்த்தால் சித்திரை சம்வத்சர தொடக்கம், அதாவது ஆண்டு தொடக்கம். சித்திரையிலிருந்து மூன்று மாதங்கள் கழித்து ஆடி மாதம் தட்சிணாயனம் என்று சொல்லப்படும் சூரியனினுடைய தெற்கு திசை நோக்கி ஏற்படும் பயணம். அதிலிருந்து மூன்று மாதங்கள் தாண்டினால் துலா மாதம், அது அடுத்த பாதி ஆறு மாதங்கள் கழித்து வரக்கூடிய ஐப்பசி மாதத்தின் தொடக்கம். அதிலிருந்து மூன்று மாத கணக்கு பார்த்தால் தை மாதத்தினுடைய தொடக்கம். இப்படி சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இப்படி மூன்று மூன்று மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தை சம்வத்சரம் என்று சொல்லி கொண்டாடியிருக்கிறார். இதிலே ஆடியும் தையும் அயனங்களாக உத்தராயணம் தட்சிணாயனம் என்று இரண்டாக பிரிந்து விடுகிறது. சித்திரையும் ஐப்பசியும் சரியாக வருடத்தின் ஒரு பாதியை குறிக்கும் விதமாக தொடக்கம் சித்திரையில் என்று வைத்துக் கொண்டால் ஆறு மாதம் கழித்து ஒரு பாதியை குறிக்கும் விதமாக ஐப்பசியை கொண்டாடியிருக்கிறான். இப்படி எந்த கணக்கை நாம் முன்னிட்டு பார்த்தாலும் சித்திரை மாதம்தான் தமிழ் வருடப் பிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் பங்குனியிலிருந்து சித்திரை இடைப்பட்ட காலத்தில்தான் அது சௌரமானமோ அல்லது சந்திரமானமோ சூரியனையோ சந்திரனையோ கொண்டு கணக்கிடப்படும் நாட்காட்டி வழக்கிலே எப்படி பார்த்தாலும் பங்குனியிலிருந்து சித்திரைக்குள்ளாகத்தான் வருடப்பிறப்பு ஆண்டாண்டு காலமாக அனுஷ்டிக்கப்பட்டது என்பதற்கு போதுமான சான்றுகள் நம்மிடையே இருக்க பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலே இது புதிய தொடக்கம் என்று நாம் கொள்ள வேண்டுமென்றால் புதிதாக மனிதனை உத்வேகப்படுத்தக்கூடியதான இயற்கை சின்னங்களெல்லாம் நம்மை சூழ்ந்து இருக்க வேண்டும். சித்திரை மாதம் அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய வசந்த காலத்தின் தொடர்ச்சி. வசந்த காலம் என்பதைத்தான் நாம் வாழ்க்கையிலே எப்போதும் எதிர்பார்த்து காத்திருப்போம். வசந்தத்தை வரவேற்க வேண்டும் என்று வாய்மொழியாகவே சொலவாடைகளெல்லாம் பேச்சு வழக்கில் உண்டு.
அந்த விதத்தில் மலர்கள் நன்கு பூக்கக்கூடியதாய், காய்கனிகளெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடியதாய், நல்ல நறுமணம் மிகுந்த காற்று நம்மை வந்து முட்டக்கூடியதாய் இருக்கும் காலத்தைத்தான் வசந்த காலம் என்று அழைக்கிறோம். குயில்கள் கூவும் காலம், மயில்கள் ஆலும் காலம் என்று இந்த காலத்தைத்தான் நமக்கு வரையறை செய்தும் கொடுத்திருக்கிறார்கள். கோடை வெப்ப மிகுதியோ அல்லது மார்கழி கடுங்குளிரோ இல்லாது இது இரண்டிற்கும் இடைப்பட்டதாயிருக்கக்கூடிய நல்ல வசந்த காலத்தை தான் வருடத்தினுடைய தொடக்கமாக கருத்தில் கொண்டிருக்க முடியும். உளவியல் ரீதியாக பார்த்தாலும் பழையனவெல்லாம் போகட்டும், இனி புதியதொரு தொடக்கம் ஏற்படட்டும் என்ற எண்ணத்திலே நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளெல்லாம் நல்ல விதமாக நல்ல சின்னங்களாக நம் முன்பாக தோன்றக்கூடிய காலத்தைத்தான் வருடத்தின் முதல் தொடக்கமாக பிறப்பாக நாம் கொண்டாடி இருக்க முடியும். இதே அளவில் சங்கப்பாடல்களிலே பார்த்தாலும் கூட பிரிந்தவர்கள் கூடக்கூடிய காலமாய் வசந்த காலம் கருதப்படுகிறது. அதை தவிர்த்து கடுங்குளிர் நிலவக்கூடிய மார்கழியும் அதை அடுத்து வரக்கூடிய தை முதலிய மாதங்களை வருடத்தின் பிறப்பாக நிச்சயம் நாம் கொண்டாடியதற்கு எந்த சான்றும் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அந்த விதத்தில் சித்திரை மாதத்தில் தொடங்கக்கூடிய தமிழ் வருடப்பிறப்பு, இதை தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்வதைக் காட்டிலும் இதைத்தான் நாம் வருடப்பிறப்பு என்றே சொல்ல வேண்டும். இதைத்தான் நம்முடைய வழக்கத்திலே நாம் கொண்டு அன்றைய தினத்தை புதியதொரு தொடக்கமாய் கருதி ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதிலும் நல்ல எண்ணங்களின் தொடக்கமாக அது இருக்க வேண்டி பழைய பகையெல்லாம் மறந்து நன்மை ஏற்படும் விதமாக உறவினர்கள் நண்பர்களையெல்லாம் அழைத்து அவர்களுக்கு விருந்துபசாரம் வழங்கி பரிசு கொடுத்தும் ஆசீர்வாதம் கொடுத்தும் பெற்றுமாய் நம்முடைய நாளை நாம் அமைத்துக் கொள்ளுகிறோம். அன்றைய தினம் எல்லா திருக்கோயில்களிலும் முக்கியமான விழாக்களெல்லாம் எடுக்கப்பட்டு இறைவன் திருமுன்பாக அந்த ஆண்டினுடைய பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். பஞ்சாங்க படனம் என்றே இதற்கு பெயர். தொன்று தொட்டு அன்றைய தினம் பஞ்சாங்கம் வாசிப்பவர்களுக்கு நிலதானங்களெல்லாம் கொடுக்கப்பட்டிருப்பதை கல்வெட்டுகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த விதத்தில் அந்த ஆண்டினுடைய பலன் எப்படி இருக்கும், அந்த ஆண்டு கிரகங்களினுடைய சேர்த்தியெல்லாம் எப்படி இருக்கிறது, அந்த ஆண்டு ஏற்படக்கூடிய கிரகணங்கள் என்ன, மழை கணிப்பு என்ன, யார் யார் அந்த ஆண்டிலே நல்ல வரவையும் யார் யார் இழப்பையும் சந்திக்க நேரிடும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே தெரிவித்து நம்மை எச்சரிக்கக்கூடியதாய் அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கும். எச்சரிக்கை என்று சொன்னால் எல்லோருமே வினைவயப்பட்டவர்கள்தான். நன்மையும் தீமையும் கலந்து கலந்துதான் வரும். எந்த நிலையிலும் இறை நம்பிக்கையோடு நாம் இறைவனை நாடி அவரை துதித்து அவருடைய திருவடிகளை பற்றி கொண்டு நல்ல அறவழியிலே நடந்தால் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளலாம் என்பதை எண்ணப்படுத்தும் விதமாக இந்த வருடப்பிறப்பு அமைந்திருக்கிறது. கேரள தேசம், இன்னும் ஆந்திர தேசம், கர்நாடகம், மராட்டிரம் என்று தொடங்கி பாரதத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வடக்கே இருந்து வடகிழக்கு தெற்கு வரையிலும் எல்லா பிரதேசத்திலும் இந்த மாசி பங்குனி சித்திரைக்குள்ளாகத்தான் வருடப்பிறப்பு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெயரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழர்கள் இந்த வருடப்பிறப்பு நாளன்றைக்கு தவறாமல் வீட்டிலே எல்லா சுவையும் கலந்ததான வேப்பம்பூ பச்சடி என்றொரு இனிப்பு வகையை, அதை இனிப்பு என்று சொல்வதை விட அறுசுவை பச்சடி என்றே சொல்லலாம். அதிலே இனிப்பு, அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய கசப்பு, துவர்ப்பு, காரம், புளிப்பு என்று எல்லா வகையான சுவையும் கலந்ததாக ஒரு பச்சடியை செய்து அதை தவறாமல் உணவிலே எடுத்துக்கொள்வார்கள். அதை உண்ணும் போதே நமக்கு வாழ்வில் எல்லா வகையான சுவைகளும் கலந்து கலந்துதான் வரக்கூடியது. அந்த சுவைகளையெல்லாம் ஒரு சேர உண்பதின் மூலமாகத்தான் வாழ்க்கை முழுமை பெறுகிறது. நன்மை தீமை, லாபம் நஷ்டம், நம்முடைய வெற்றி தோல்வி இவற்றையெல்லாம் ஒரே பார்வையோடு சமபார்வையிலே பார்த்து நாம் அறவழியிலே நம் வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு இறையருளால் முன்னேறுவோம் என்பதை காண்பித்து கொடுக்கும் விதமாகத்தான் இந்த பண்டிகையை நாம் கொண்டாடி வருகிறோம். புதிய தொடக்கமாக தொன்று தொட்டு தமிழர்கள் அனுஷ்டித்து வரக்கூடியதான சித்திரை மாத பிறப்பாகிற தமிழ் வருடப் பிறப்பின் வரலாற்றையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.